வந்து உலகத்தில ஒரு பணக்கார கோயில் அது வந்து. இப்போ நீங்க இங்க பாக்குறீங்களா, இதுதான் விஷ்ணு பகவானை. இப்போ அவரு இந்த அவதாரம் தான் அங்க கோயில்ல இருப்பாரு, இங்க பத்மநாப கோயில்ல.
வணக்கம், என் பேர் தனலக்ஷ்மி ஜெயசங்கர். நான் எஸ்எஸ்வி குரூப் அப்படின்னா ஸ்ரீ செல்வ விநாயக் மித்ர மண்டல் குரூப்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். இந்த குரூப் எங்கே இருக்குது அப்படின்னா அம்பர்நாத் வெஸ்ட் சுவாமி நகரில் இருக்குது. இந்த குரூப்பை சேர்ந்து ஒரு ஐம்பது பேருக்கு மேலே யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. இவங்க வந்து இந்த வருஷம் கணபதி டெக்கரேஷன் ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணியிருக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் இருபது வருஷமா இந்த டெக்கரேஷன் கணபதிக்காக பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் வித்தியாசமான ஒரு கான்செப்ட் எடுத்துட்டு வருவாங்க. அதுலயும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கேரளால உள்ள ஸ்ரீ பத்மநாதன் டெம்பிள் கான்செப்ட் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த கான்செப்ட் வந்து நீங்க கேரளால பார்த்துட்டு அந்த கோயிலுக்கு நீங்க விசிட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எக்ஸாக்ட் அதே உருவத்தை கொண்டாந்து இங்க வச்சிருக்க மாதிரி. ஸோ எனக்கே பிள்ளை இருக்குது. அந்த சுவாமி இங்க வந்து உட்கார்ந்தது வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்படுவாங்க, ஆனா போக முடியாது. ஆனா இந்த குரூப் கொண்டாந்து இங்க வச்சது வந்து கேரளாவே மும்பைக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. யாரெல்லாம் போக முடியாம கஷ்டப்படுறாங்களோ அவங்க எல்லாமே இங்க வந்து விஷ்ணு பகவானோட தரிசனம் எடுத்துக்கலாம். இதோட மாஸ்டர் மைண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் மணிமாறன், இவர் தான் மாஸ்டர் மைண்டு. அவங்கள சேர்ந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் எல்லா பசங்களுமே லாஸ்ட் டுவெண்ட்டி டேஸாக டே நைட் இந்த கான்செப்ட், இந்த பூரா மந்திரை ஸ்டாண்டப் பண்ணதுக்காண்டி டே நைட்டாக உழைச்சிருக்காங்க. So everybody, thanks to everybody.
வணக்கம், என் பேர் மணிமாறன். நான் இங்கே அம்பர்நாத்தில் இருக்கேன். அம்பர்நாத் சாமிநாத ஒரு ஒரு பகுதியில் இருக்கேன். என்னன்னா, நாங்கள் இந்த வருஷம் வருஷம் நாங்கள் பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு ஏதாச்சும் ஒன்று புதுசாக ஒன்று நாங்கள் பண்ணுவோம். இந்த வருஷம் நாங்கள் ஏதாச்சும் ஒன்று புதுசாக பண்ணலான்னு சொல்லி நாங்கள் கமிட்டியாக ஒன்று முடிவு பண்ணி நாங்கள் கேரளாவில் ஸ்ரீ பத்மநாப சுவாமின்ற ஒரு டெம்பிளை நாங்கள் உருவாக்கலாம்னு சொல்லி நாங்கள் முடிவு பண்ணோம். அந்த கோயில் பண்ணுற காரணம் என்னென்னா, அந்த கோயில் வந்து உலகத்திலே ஒரு பணக்கார கோயில். அது வந்து அதில் வந்து ஒரு ஆறு கதவு கிட்ட இருக்கு. அதுல ஒரு அஞ்சு கதவு கிட்ட ஓப்பன் பண்ணி அதில் ஏகப்பட்ட தங்கம் வைரம் அப்படி ஏகப்பட்ட இது எடுத்தாங்க. அதுலேருந்து அந்த கோயில் வந்து அவ்வளோ ஃபேமஸாக ஆனது. அதனால இன்னைக்கு உலகத்திலே ஒரு பணக்கார கோயில். இப்போ இங்கே மும்பையில் நாங்கள் செஞ்ச காரணம் என்னன்னா, நிறைய மக்கள் வந்து அந்த கோயில் பற்றி சில பேர் தெரியாமல் இருக்கலாம், சில பேர் போகணும்னு ஆசைப்படுவாங்க, ஆனால் போக முடியாமல் இருக்கலாம். சரி, அது நம்ம இடத்துல பண்ணலாமே அப்படின்னு சொல்லி நாங்கள் கமிட்டி எல்லாமே சேர்ந்து முடிவு பண்ணோம். முடிவு பண்ணதுக்கு அப்புறம் சரி அது எப்படி பண்ணலாம், நம்ம இடத்துக்கு தகுந்த எப்படி முடிவு பண்ணலாம்னு பண்ணோம். அப்புறம் நாங்கள் முன்ன ஸ்கெட்சு உருவாக்கணும். முன்ன இந்த மாதிரி ஸ்கெட்சு ட்ரா பண்ணோம். சரி, எங்கே என்ன பண்ணலாம், இந்த எந்த இடத்துல என்ன வரும், என்ன போவோம் அப்படி உருவாக்கணும். ஒவ்வொரு அந்த கோயிலோட ஃப்ரேமு எப்படி இருக்கும், என்ன பண்ணும், எல்லாமே பார்த்து பார்த்து பிரிண்ட் எடுத்து வச்சுருக்கோம். இது நாங்கள் முன்ன பிளான் பண்ணோம், இப்படி தான் நம்ம பண்ண போகிறோம், இந்த இடத்துல இந்த மாதிரி வரப்போகுது, இந்த இடத்துல இது செய்ய போகிறோம், இந்த இடத்துல இப்படி பண்ண போகிறோம், ஒரு பிளான் பண்ணோம். மண்டல் எல்லாமே அப்புறம் ஒத்துழைச்சாங்க. அப்புறம் அது நாங்கள் அதுபடி நாங்கள் பண்ண ஆரம்பித்தோம். பண்ண ஆரம்பித்த உடனே அப்புறம் நாங்கள் எவ்வளோ குயிக்காக முடிக்க முடியும் அவ்வளோ குயிக்காக ஆரம்பித்தோம். குறிப்பிட்ட மண்டல் மெம்பர்ஸ் எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. எல்லாமே செஞ்சோம். எல்லாமே டீம் ஒர்க்காக முடி முடிவாகி டீம் ஒர்க்காக செஞ்சு இவ்வளோ பேர் ப்ராஜெக்ட் செஞ்சு வச்சுருக்கோம்.
இப்போ நீங்கள் இங்கே பார்க்குறீங்களா, இதான் விஷ்ணு பகவானு. இப்போ அவர் இந்த அவதாரம் தான் அங்கே கோயிலில் இருப்பார். இங்கே பத்மநாப கோயிலில் அங்கே வந்து பதினெட்டு ஃபீட்டில் லென்த்தாக இருப்பார். இங்கே நாங்கள் அது வந்து பன்னெண்டு ஃபீட்டில் வச்சுருக்கோம். நம்ம வீடு வீடு துணி, ஃபார்ம் ஷீட்டு அந்த மாதிரி மெட்டீரியல் தான் நாங்கள் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் பலவை அந்த மாதிரி மெட்டீரியல் தான் டோட்டலாக யூஸ் பண்ணி வச்சுருக்கோம். யூஸ் பண்ணுங்க எப்படின்னா, ஒரு உண்மையிலே ஒரு கோயில் உள்ள போனால் எந்த ஃபீல் நம்மளுக்கு கொடுக்கும், நம்ம என்ட்ரி உள்ள அடித்தோம்னா நமக்கு ஒரு வைப் கொடுக்கும். அந்த மாதிரி வைப் எங்களுக்கு இந்த இடத்துல எங்களுக்கு கொடுக்குது. ஏன்னா இப்போ நம்ம இடம் வந்து இப்போ நம்ம ஒரு குறிப்பிட்ட இடம் கிடைக்குதா, அப்போ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம கிரியேட் பண்ணுறதா இருக்கும். சரி, இந்த எந்த வழியா பப்ளிக் இன்வைட் பண்ணலாம், அப்படின்னா எந்த வழியா என்ட்ரி பண்ணலாம், எந்த வழியில எக்ஸிட் பண்ணலாம், எந்த வந்து தர்ஷன் பண்ணலாம், இது எல்லாமே இன்னும் ட்ரா பண்ணணும், ஸ்கெட்ச் பண்ணணும். அப்புறம் மெஜர்மெண்ட் ஹிசாப்பில் என்னென்ன ப்ராப்பராக எங்கெங்கே வழி பண்ணணும், இது எல்லாமே செட் பண்ணதுக்கு அப்புறம் நாங்கள் அது பண்ணுறது.
நான் இருபது வருஷமாக நடந்து கொண்டிருக்கிறதுங்க. வருஷம் வருஷம் வேறு வேறு மாதிரி வேறு டெக்கரேஷன் பண்ணிட்டு நடந்து கொண்டு இருப்பாங்க. இந்த வருஷம் பத்மநாத சாமி கொண்டாந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து பார்த்துட்டு எல்லாம் அங்கே தமிழ்கார மக்களுக்கு கேரளாவுக்கு போக முடியாதனால இங்கே வந்து வச்சுருக்கோம் மும்பையில். சில பேர் இங்கே பார்த்து மகிழ்ச்சியாக இருக்காங்கங்க. எங்களுக்கு அது சந்தோஷம் தான், எங்களுக்கு போதும். வருஷம் வருஷம் நாங்கள் இன்னும் வித்தியாசமாக செய்வோம்.
இந்த டெக்கரேஷன் பார்க்க வந்தோம். ரொம்ப ரியலாக கோயிலுக்கு அப்படியே அந்த ஃப்ரீ ஸ்பிரிட் மாதிரி இருக்குது. ரொம்ப உண்மையாக அந்த கோயிலுக்கு பார்த்தோமா கேரளாவில் அதே மாதிரி சேம் டு சேம் ரெப்ளிகேட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது.